அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் பொதுவாக மனித வாழ்க்கையிலே ஒழுக்க நெறி என்பது மிக மிக அவசியம் என்பதை அறிந்திருந்தார்கள். மனம் போன போக்கிலே ஒருவன் வாழக்கூடாது, மனித வாழ்க்கைக்கு ஒரு கட்டுப்பாடு அவசியம் என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். மனதை எப்படி நேராக வைத்துக் கொள்வது, மனம் மாறிவிட்டால் அது எல்லா வகையிலும் ஒழுக்கக்கேட்டுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்திருந்தார்கள். அன்றைய நாளிலே அரச பரம்பரையிலே பிறந்து இளவரசனாக இருப்பவர்களை எல்லாம் குருகுல வாசம் என்கிற அமைப்பிற்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கே தக்க குருமார்கள் மூலமாக ஆயகலைகள் 64 கற்றுத் தேர்ந்து அதன் பிறகே இளவரசனாக முடிசூட்டி கொண்டார்கள். தர்மம் செழித்து அந்த நாடு வாழ வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். பகவான் ஸ்ரீராமர் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்றாலும் கூட மானிடராய் பிறந்தவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும், குருமார்களிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டி இந்த மனுநல மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். அவருக்கு ஞானத்தை போதித்த அவருடைய குருவாகிய வசிஷ்டர் எண்ணற்ற நற்கருத்துக்களை அவருக்கு சொல்லிக் கொடுத்தார். இந்த கருத்துக்கள் யோக வாசிஷ்டம் என்கிற பெயரிலே நூலாக நம்மிடம் கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனதை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அதன் பயன் பற்றியும் யோக வாசிஷ்டத்திலே வசிஷ்டர் சொல்ல ராமன் கேட்க ராமனோடு சேர்ந்து நாமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றும் நற்கருத்துக்கள் பல வர இருக்கின்றன. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த மனதை ஒரு சீர்திருத்தம் செய்ய வேண்டும். எப்படி என்றால், எதேச்சையாக உதிக்கும் எண்ணங்களை ஒவ்வொன்றாக கவனித்து ஆராய்ந்து இவைகள் தங்கள் இஷ்டப்படியின்றி ஒரு முறையாக ஏற்படும்படி அபியசித்து வர வேண்டும். இப்படி செய்து வருவதால் மனது ஒரு கிரமமாக வேலை செய்யும். நன்கு அபியசித்த பிறகு மேலும் விஷயங்களை ஆராய்ந்து அவைகளை ஒவ்வொன்றாக தியாகம் செய்ய வேண்டும். செய்வது கடினமாயிருப்பினும் மனதை திடப்படுத்திக் கொண்டு அபியாசத்தை இடைவிடாமல் செய்து வர வேண்டும்.
ஒரு அரசனை சிக்ஷிக்க எப்படி வேறொரு அரசன் தேவையோ அப்படி எல்லாவற்றுக்கும் காரணமாயிருக்கும் மனத்தை அடக்க மிக திடமான புத்தியை உபயோகித்தல் வேண்டும். இப்படி செய்து வந்தால் மனம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மெலிந்து எண்ணங்களும் தோன்றாமல் இருக்கும். இச்சைகள் இன்றி எண்ணங்கள் ஏது? எண்ணங்கள் உதிக்காமல் இருக்கையில் மனம் என்பது ஏது? வாஸ்தவத்தில் அது எப்பொழுதும் இருக்கவில்லை, ஆகையால் இப்போதும் இல்லை. இந்த கருத்துக்களை நாம் கடந்த பதிவிலேயும் பார்த்திருந்தோம். மீட்டோர் முறை இதை வாசித்து பயணிக்க வேண்டியது அவசியமாகிறது. காரணம், மனம் என்பது கடலாக இருந்தால் எண்ணங்கள் என்பவை அலைகளாக இருக்கின்றன. கரை ஓரத்திலே மனதின் அலைகள் வேகமாக வீசிக்கொண்டிருக்கும். ஆனால் ஆழ்கடலிலே செல்லும் போது அங்கே அலைகள் இல்லை. மனதை பக்குவப்படுத்த பழக வேண்டும். கடல் என்று சொன்னாலே அலை என்று கருதி இருப்பவர்கள் ஆழ்கடலுக்கு செல்லும் போது அது வெறும் குளத்து நீரை போல அமைதியாக இருப்பதை காண முடிகிறது. எதனால் கரை ஓரத்தில் மாத்திரம் அலைகள் ஏற்படுகின்றன? பூமியை தொட்ட போது அலைகள் ஏற்படுகின்றன. தண்ணீர் தானாக கடலாக இருக்கும் போது அலைகள் இல்லை. அதுபோல மனம் என்பது புலன்கள் வழியாக வெளியே சலிக்கும் போதுதான் இப்படிப்பட்ட சலனங்கள் ஏற்படுகின்றன, எண்ணங்கள் ஏற்படுகின்றன. எனவே ஆழ்கடல் எப்படி அமைதியாக இருக்கிறதோ அதுபோல நாமும் மெல்ல மெல்ல நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி அமைதிப்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சாதாரண விடயத்தையும் ஆராய்ச்சி செய்து பார்த்து மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இங்கே வசிஷ்டர் பெருமான் சொல்லுகிறார். முக்தி அடைய இந்த மார்க்கத்தை தவிர வேறு மார்க்கமே கிடையாது. இந்த முறையானது எல்லா சாஸ்திரங்களை ஆராய்ச்சி செய்தும் என்னுடைய சொந்த அனுபவத்தாலும் அறியப்பட்டது. அதாவது மனதை மனதாலே தான் வெல்ல வேண்டும் என்பது. மனம் வெல்லப்பட்டால் மூவுலகமும் வெல்லப்படும். மனம் வெல்லப்பட்டு அது நாசமடைந்தால் ஆத்ம பிரத்யட்சமாக காணப்படும். அதாவது மனம் என்று வழங்கி வந்த இல்லாமை இருக்கையாகி ஆத்மாவாக நிற்கும். சாதாரணமாக இந்த மனம்தான் ஜடப்பொருளாகவும் ஆன்மாவாகவும் இரட்டை சொரூபமான காட்சியை அளித்து வருகிறது. ஜட சம்பந்தம் அற்று அது இருக்குமாயின் அப்பொழுது அது மனம் அல்லது ஆத்மா என்று ஆகும். மனம் சலித்த போது உலகியலை சார்ந்து மனம் என்று ஆகிறது. அதே மனம் ஆழ்ந்து உறங்கும் போது சுழுத்தி என்கிற நிலையிலே ஜீவனிலே சென்று ஐக்கியமாகி இருக்கும் போது அங்கே மனம் என்பது இல்லை. கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தை உறங்கும் போது மனம் இயல்பாகவே ஜீவனில் சென்று ஒடுங்குகிறது. இது தற்காலிகமானது. ஆனால் யோக சாதகன் தான் செய்யக்கூடிய இடைவிடாத யோக பயிற்சியின் மூலமாக மனதை வலுவாக இழுத்துச் சென்று ஜீவனோடு கலக்கவிடும் காரியத்தை செய்கிறான். இந்த முயற்சி தோல்விகளை பலமுறை தழுவினாலும் கூட திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கிறது. இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் காரணமாக இறுதியிலே யோகி வெற்றியை காண்கிறான். மனம் எப்படி புருவமத்தியத்திலிருந்து சலனப்பட்டு புலன்கள் வழியாக சலிக்கிறதோ அதுபோல அதே புருவ மத்தியத்திலே ஒடுக்கம் பெற்று ஜீவனை நோக்கி பயணிக்கும்படியாக மனதை பழக்க வேண்டும், மனதோடு பேச வேண்டும் என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார்.
இந்த ஆத்மாவை அடைய தடையாயிருப்பது வாசனை என்ற அஞ்ஞானமே. இது ஒரு பொருள் அல்ல, இதற்கு ஒரு உருவமும் இல்லை, அதை எவ்விதம் உணர இயலவில்லை. ஆயினும் பிரபஞ்சத்தின் போக்குக்கு இதுவே மூல காரணம். இதன் சொரூபத்தை மனிதர்களின் செயல்களால் தான் அறிய வேண்டும். இதன் தூண்டுதல் இன்றி பிரபஞ்சத்தில் ஒரு செயலும் நடைபெறுவது இல்லை. இன்றைக்கு நடப்பது நேற்றைய வாசனையால், நாளை நடக்கப் போவது இன்றைய வாசனையால். இவ்விதம் இது உலகம் முழுவதையும் பற்றி அதில் ஊடுருவி நிற்பதின் காரணம் யாது? அஞ்ஞானமே. ஞானத்தின் ஒளி வீசினால் சூரியனை கண்ட பனி போல இது மறைந்துவிடும். இருளாகிய அஞ்ஞானத்திலேயே அது வளர்ந்தும் புஷ்டியாகிக் கொண்டும் இருக்கும். ஆனது பற்றி நாம் யோசிக்க வேண்டியது ஞானம் உதிக்கும் வரையிலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியே. ஆத்ம நோக்கம் இருந்தால் வாசனையை பற்றி கவனிக்க தேவையில்லை. ஏனெனில் நம் செயல்களெல்லாம் வாசனையால் ஏற்படுவதால் தான் நான் செய்கிறேன் என்னும் எண்ணத்திற்கு அப்பொழுது இடமில்லை. பிறகு வாசனையே செயல்களை நடத்துகிறது. இப்படி விஷயங்களிலே கர்த்தா என்ற எண்ணம் அழிந்தால் வாசனைகளும் கூடவே அழிவடையும். அப்பொழுது பழைய வாசனைகளும் சக்தி குறைந்து செயல்களில் நோக்கமற்றவனை பாதிக்க முடியாமல் அடங்கி போகும். ஆகையால் வாசனையை ஒழித்துக் கொள்ளும் மார்க்கம் அகங்காரம் என்ற அஞ்ஞானத்தை நீக்கிக் கொள்வதாகும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே அகங்காரம் என்று சொல்லப்பட்டது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் சொல்லப்பட்ட சித்த வேதத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிறது. நான் என்கிற உணர்வு அதுதான் அகங்காரம். இந்த அகங்காரம் தான் பிரம்மா, அதுதான் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறது என்று சொன்னார்கள். இதிலே வாசனை என்கிற ஒரு வார்த்தையை வசிஷ்டர் பயன்படுத்துகிறார். வாசனை என்றால் என்ன? அனுபவம். நாம் கண்ணால் ஒன்றை காண்கிறோம். அந்த காட்சி நமக்கு பிரமிப்பையும் லயத்தையும் ஏற்படுத்துகிறது. திரும்ப திரும்ப அந்த காட்சியை காண வேண்டும் என்கிற அவா நம்முள் உதிக்கிறது. இதை உதாரணத்திலே சொல்லுவதாக இருந்தால், திரையரங்குகளிலே சென்று சலனப்பட காட்சிகளை கண்டு மகிழக்கூடிய ஒருவனுக்கு இது போன்ற பல காட்சிகளை திரும்ப திரும்ப காண வேண்டும் என்கிற ஆசை ஏற்படுகிறது. இது கண்களால் கண்டதால் ஏற்பட்ட வாசனை. ஒருவன் இனிமையான இசையை கேட்கிறான், அது அவன் மனதை கொள்ளை கொள்கிறது. திரும்ப திரும்ப அந்த இசையை கேட்க வேண்டும் என்கிற அவா மூழ்கிறது. இதுவும் வாசனையாக மாறுகிறது. ஒரு சுவையான உணவை ஒருவன் சுவைக்கிறான். அந்த சுவை அவனுக்கு பிடித்து போகிறது. அது ஆழ்மனதிலே சென்று தங்கிவிடுகிறது. அந்த உணவின் சுவையை மறுபடியும் மறுபடியும் சுவைக்க வேண்டும் என்கிற அவா ஏற்படுகிறது. இவை எல்லாமே எப்படி ஏற்படுகின்றன? எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் மனமே. மனமே உனக்குள்ளே ஏற்பட்ட அந்த பழைய அனுபவத்தை மறுபடியும் மறுபடியும் நீ சுகித்துப்பார் என்று தூண்டிக் கொண்டே இருக்கிறது. மனதின் தூண்டுதலுக்கு தூபம் போடுவதைப் போல புத்தியும் அகங்காரமும் செயல்பட்டு நம்மை திரும்ப திரும்ப அவற்றிலே செலுத்திக் கொண்டே இருக்கின்றன.
நம்முடைய வாழ்நாளிலே எண்ணற்ற விடயங்களை பார்த்தும் கேட்டும் நுகர்ந்தும் உண்டும் உணர்ந்தும் பலவிதமாக நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். இவை எல்லாமே அடிமைத்தனத்தை காட்டுகிறது. ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய பெற்றோர் சிலவற்றை அவற்றுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். உண்பதிலிருந்து உடுத்துவதிலிருந்து பற்பல விதமான காட்சிகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவற்றையெல்லாம் பற்றி கொண்டு விட்ட அந்த குழந்தை திரும்ப திரும்ப அந்த இன்பத்தை நாடி செல்லுகிறது. இன்றைய நாளிலே ஓடியாடி விளையாடக்கூடிய பக்குவத்தை கொண்டிருக்கக்கூடிய இளஞ்சரார்களும் கூட தற்போது கைபேசிகளிலே காலத்தை கழிப்பதை பார்க்க முடிகிறது. காரணம் வாசனை. கைபேசிகளிலே எதையோ பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் வாசனையாக உள்ளே தங்கிவிட்டது. இப்படிப்பட்ட காரணங்களால் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறது, மன ஆரோக்கியம் கெட்டு போகிறது. அதன் தொடர்ச்சியாக சமூக நல்லிணக்கம் என்பதும் கூட அழிந்துபட்டு போகிறது. அன்றைய நாளிலே திரைப்படங்களிலே நல்ல நீதி போதனைகளை சொல்லிக் கொடுக்கும்படியான கதை அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் இன்றைய நாளிலே திரைப்படங்களிலே அரிவாள், கத்தி ஆகியவற்றை கொண்டு வெட்டுவதும் குருதி பீச்சி அடிப்பதுமான காட்சிகளே தொடர்ந்து காட்டப்படுகின்றன. இளம் சந்ததிகள் இந்த காட்சிகளை பார்த்து கெட்டு போகிறார்கள். இதன் காரணமாக இளம் பிராயத்திலேயே குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. கூர்நோக்கு இல்லங்கள் நிரம்பி வழிகின்றன. அங்கே எல்லாம் இளஞ்சரார்கள் குற்றங்களுக்காக அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சமுதாயம் சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறது. இத்தனை வகையான அசிங்கமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதற்கும் இன்றைய திரைப்படத்துறையும் கைபேசி, இணையம் போன்றவையும் காரணமாகின்றன. மனிதர்கள் சுயநலம் பிடித்தவர்களாக அதிகார மமதை மற்றும் செல்வம் தேட வேண்டும், எந்த காரியத்தை செய்தாவது செல்வம் தேட வேண்டும் என்கிற எண்ணத்தையும் சுமந்திருப்பதால் இப்படி ஏற்படுகிறது. இன்றைய இளம் தலைமுறை மிகவும் மோசமான வகையிலே பாதிக்கப்பட்டிருப்பதற்கு இவையெல்லாம் காரணமாகின்றன. இங்கே வசிஷ்டர் சொல்லிய வாசனை என்பது இதற்கெல்லாம் காரணமாகிறது. ஒருவன் ஒரு விடயத்தை தனக்குள்ளே ஒருமுறை அனுபவப்படுத்திக் கொண்டு விட்டால் திரும்ப திரும்ப அந்த அனுபவம் வேண்டும் வேண்டும் என்று அவனுடைய மனம் கேட்க ஆரம்பிக்கிறது. மனம் போன போக்கிலே வாழ்ந்தவர்கள் எண்ணங்கள் திரும்ப திரும்ப தவறான பாதையிலே இட்டுச் செல்ல இடைவிடாத தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். வாசனை என்னும் அஞ்ஞானம் ஜடமாகிய தேகத்தை ஒட்டியோ அனுசரித்தோ இல்லை, அது மனதை தழுவி நிற்கிறது. அதாவது அஞ்ஞானம் மனோ மாத்திரமே. இந்த அஞ்ஞானம் பிரபஞ்சத்தின் உற்பத்தி எல்லாம் க்ஷணமாத்திரமான சங்கல்பத்தால் ஏற்பட்டவைகள். ஒரு தடவை ஏதாவது சங்கல்பிக்கப்பட்டால் பிறகு திரும்ப திரும்ப அதே ஸ்மரணை மனதில் உண்டாகி குடியாகி கனத்துவத்தையும் அடைகிறது. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பொருளும் மனதால் கற்பிக்கப்பட்டும் ஆதரவுப்பட்டும் இருக்கின்றது. இவைகளே மனத்தின் பந்தத்திற்கு காரணம். ஆகவே அஞ்ஞானம் சங்கல்பத்தால் ஏற்பட்டதால் சங்கல்பத்தாலேதான் அது அழிவையும் அடைய வேண்டும். நான், நீ, பிரபஞ்சம் என்பவைகள் நம்மால் பாவனை செய்யப்பட்டதின் காரணமாக சத்தியமாகவே உணரப்படுகின்றன. இப்படி சத்தியமல்லாத என்ற பாவனையையே நம்மை சங்கல்பித்து வந்தால் அதுவே சத்தியமாக உணரப்படும். சனமாத்திரத்தில் உற்பத்தி ஏற்பட்டபடி சனமாத்திரத்திலேயே நாசமும் ஏற்படும். அதாவது ஆத்ம உணர்ச்சி உண்டானவுடன் இங்கே வசிஷ்ட முனிவர் சொல்ல வரக்கூடிய கருத்து ஒன்றுதான். மனம் வாசனைகளை சுமந்து, அதாவது புலன்கள் வழியாக பார்த்த, கேட்ட, நுகர்ந்த, சுவைத்தவற்றையெல்லாம் மீண்டும் மீண்டும் சந்திக்க வேண்டும் என்று எண்ணுகிற நிலையை மனதின் திறத்தை கொண்டே இது வேண்டாம், இது தகாது என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுத்து அந்த நிலையிலே இருந்து நாம் மாற்றி அமைக்க வேண்டும். இது முடியுமா, சாத்தியமா, நடக்குமா என்றெல்லாம் நமக்குள்ளே எண்ணம் எழும். ஆனால் இடைவிடாமல் சொல்லக்கூடிய நற்கருத்துக்கள் மூலமாக ஒருவனை நல்வழிப்படுத்த முடியும். இதை ஒரு சிறிய உதாரணத்திலே நாம் விளக்கலாம். sidhavithya முதலாகிய vasi yoga பயிற்சிகளை பெறுவதற்கு முன்பு ஒருவர் மனம் போன போக்கிலே வாழ்ந்திருக்கக்கூடும். மது, மாமிசம், புகை ஆகியவற்றுக்கு அடிமையாகி இருக்கக்கூடும். மன உறுதியோடு குரு காணிக்கையாக தீய பழக்க வழக்கங்களை எல்லாம் கொடுத்து முறைப்படியாக sidhavithya பயிற்சி பெற்றான பிறகு அவர்கள் நேர்வழி நடந்து நல்ல நிலையிலே யோகிகளாக உயர்ந்து கொண்டிருப்பதையும் இன்றைய சமுதாயத்திலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மிகப்பெரிய கொலைகாரனும் திருடனுமாக இருந்த வால்மீகி யோகியாக மாறி வால்மீகி என்ற நிலையிலே இருந்து வால்மீகி ராமாயணத்தை இயற்றினான் என்பதையும் நாம் புராணத்திலே பார்த்திருக்கிறோம். கெட்டவன் கெட்டவனாகவே இருந்து விடுவதில்லை, அவன் நல்லவனாக மாறிவிடுவதும் உண்டு. மனதோடு அவன் பேசுவதும் மனதை கொண்டு ஞானிகள் மகான்கள் சொன்ன நற்கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வதும் தான் அவனுடைய மனமாற்றத்திற்கு காரணமாகிறது. எத்தனையோ வகையிலே தவறான வழியிலே தன்னை செலுத்தியிருந்தவர்களும் கூட நேர்வழி நடந்து நல்வழிப்பட்டதையும் நாம் பார்த்திருக்கிறோம். கெட்டவர்கள் கெட்டவர்களாக இருப்பதில்லை, அவர்கள் திருந்தி நல்லவர்களாக மாறுவதும் உண்டு. நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை தந்தை வளர்ப்பிலே தான் இருக்கிறது. தாய் தந்தையர்கள் பொருள் தேடுவதற்காக ஆளுக்கு ஒரு திசையிலே சம்பாதனத்திற்காக பயணப்பட்டாலும் கூட தங்கள் குழந்தைகள் நேர்வழி நடக்கிறார்களா என்பதை அவ்வப்போது பரிசோதித்து பார்க்க வேண்டியது கட்டாயமாகிறது. நினைக்கலாம், இது என் குடும்பம் சம்பந்தப்பட்டதுதானே, இதற்காக ஏன் மற்றவர்கள் அலட்டிக் கொள்ள வேண்டும் என்று கருதக்கூடும். குடும்பங்கள் சேர்ந்ததுதான் ஒரு ஊர், ஒரு ஊர் சேர்ந்ததுதான் நாடு. எனவே ஒரு குடும்பம் கெட்டு போனால் அந்த ஊரும் கெட்டு போவதற்கு அது காரணமாகும். இது காரணமாகவே அன்றைய நாளிலே நம்முடைய முன்னோர்கள் தவறுகளுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்தார்கள். ஒரு குடும்பம் நலம் வாழ வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தின் ஒரு அங்கத்தினரை இழப்பது தவறில்லை. அவர் செய்த தவறுக்காக அவரை கொன்றுவிட வேண்டும் என்றும் கூட அந்நாளிலே கொள்கை கொண்டிருந்தார்கள். ஒரு ஊர் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு கிராமத்தை இழக்கலாம், ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஊரையே இழக்கலாம் என்றெல்லாம் கூட அந்நாளிலே சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் சமுதாய ஒழுக்கம் கெட்டுவிடக் கூடாது, நீதிநெறி தவறிவிடக்கூடாது, மக்கள் நலம் வாழ வேண்டும் என்றால் எல்லோரும் நல்ல எண்ணங்களை சுமந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதை அந்நாளிலே நம்முடைய முன்னோர்கள் கருதி இருந்ததுதான் காரணம்.
அருமை சகோதர சகோதரிகளே, நாம் சரியாக இருந்து நேர்வழி நடந்து நம்முடைய குடும்பத்தாரை, குடும்ப உறுப்பினர்களை நேராக வைத்துக் கொள்வது கடமையாகிறது. ஒவ்வொரு குடும்பத்தவரும் தனித்தனி மனிதனும் தன்னை திருத்திக் கொண்டு விட்டால் சமூகம் தானாகவே திருந்திவிடும். இன்றைய காலத்திலே நடப்பதைப் போல இளைஞர்கள் கெட்டுப்போவதற்கான சூழல் உருவாவதை குடும்பத்தவர்கள் நிச்சயமாக தடுக்க முயல வேண்டும். தன் பிள்ளைகள் மனம் போன போக்கிலே செல்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். மறுபடியும் நீதி போதனை கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதும் நேர்வழி நடப்பதுமான காரியத்தை பெற்றோர் தொடங்க வேண்டும். பெற்றோர் செய்யக்கூடிய சரியான பாதை பயணம்தான் பிள்ளைகளையும் வழிநடத்தி செல்லும். இளம் பிராயத்திலே எனக்கு ஏற்பட்ட ஒரு சிறு அனுபவத்தை இங்கே பகிர்ந்து கொள்வது சரியாக இருக்கும். இளம் பிராயத்திலே, என்னுடைய குழந்தைகளுடைய இளம் பிராயத்திலே நான் எல்லா நேரங்களிலும் ஏதாவது புத்தகத்தை படித்தபடியாகவே இருப்பேன். பிறந்து வளர்ந்து வந்திருந்த நிலையிலே என்னுடைய குழந்தைகளும் ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்து படிக்க தெரியாவிட்டாலும் புத்தகத்தை புரட்டி கொண்டிருப்பார்கள். தந்தை செய்ததைப் போல தானும் செய்ய வேண்டும் என்பது அந்த குழந்தைகளின் எண்ணமாயிற்று. நாட்கள் கழிந்தன. கணினியிலே நாம் பணிகள் செய்து கொண்டிருப்பதை பார்த்த பிறகு குழந்தைகளுக்கும் கணினி மீது பற்று ஏற்பட்டு விட்டது. தாய் தந்தையர் எதை செய்கிறார்களோ அதையே தன்னுடைய வழிகாட்டாக எடுத்துக்கொண்டு குழந்தைகளும் செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். எனவே குழந்தைகளை வளர்க்க வேண்டிய நிலையிலே இருக்கக்கூடிய பெற்றோர் நேர்வழி நடக்க வேண்டியது அவசியமாகிறது. குழந்தைகள் இருக்கும் போது நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதையே உங்கள் குழந்தைகளும் செய்வார்கள். இதை சரியாக செய்தால் தான் இந்த சமுதாயம் சீர்படும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.